தொடரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பாடல், மண்வாசனை மிக்க ஒரு பாடல், நாட்டுப்புற கலைகளில கும்மி மெட்டில மலர்ந்த ஒரு சிறப்புமிக்க பாடலை நம்மளுடைய மூத்த கலைஞர் அம்மா பத்மஸ்ரீ விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் பாடி நம்மெல்லாம் கேட்டு மகிழ்ந்த பாடலை உங்களுக்காக வழங்க உங்கள் அபிமானத்திற்குரிய ராஜலட்சுமி அவர்கள் இதோ அந்த பாடலை வழங்குகிறார்கள். என்னங்க ராஜலட்சுமி?
ஆமாங்க செந்தில் கணேஷ்.
என்னங்க என்ன சொன்னீங்க?
செந்தில் கணேஷ்.
ஹலோ, என்ன என்ன பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுறீங்க?
என்ன என்ன பேரு செந்தில் கணேஷ் தானப்பா?
என் பேர் செந்தில் கணேஷ் தான்.
சரி சரி. ஆ
அதுக்கு நீங்களே என் பேரை சொல்லியே தான் கூப்பிடுறீங்களா?
ஏயா போக போடுறீங்க? என்னப்பா
ஏம்மா என் பேரை சொல்லியே தான் கூப்பிடுறீங்களா நீங்க?
கூப்பிட தானே உங்க அப்பா அம்மா பேர் வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
கூ கூப்பிடலாம் தானே பேர் சொல்லி.
இருங்கங்க. ஏங்க அவங்க பேர் வச்சது நீங்க கூப்பிடுறக்க வச்சாங்க, இவங்கெல்லாம் கூப்பிட வச்சாங்க, அவங்க கூப்பிட வச்சாங்க.
அப்ப நான் எப்படி கூப்பிடுறது?
நான் யார் உங்களுக்கு முதல்ல?
வீட்டுக்காரர்.
ஆ, அந்த மரியாதை இருக்கணுமா இல்லையா?
ஆமாங்க.
எப்படி ஒரு மண்ணுக்கு வந்திருக்கிறோம்.
சாரி சாரிங்க சாரி.
இங்கெல்லாம் வீட்டுக்காரர் எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க?
ஆமா இல்லை ஹலோ ஹலோ அதுல என்னென்ன ஐயா வேற வந்து இது திருவள்ளூர் மாவட்டம், இதுக்கு முன்னாடி திருவள்ளுவர்னே தான் இருந்துச்சு அப்படின்னு திருவள்ளுவர் வாசுகி அம்மா பத்தி ஒரு கதையெல்லாம் உண்டு.
வீட்டுக்காரர் இருந்தாமான்னா போதும், என்னங்க ஏங்க வாங்க. ஆமா. ஆ ம் ஆமா,
என்னன்னா திருவள்ளுவர் அழைச்ச உடனே அப்படியே தண்ணி அப்படியே இது இறைச்சிருந்தா டப்புன்னு விட்டுட்டு வந்துருவாங்களாம்.
இறைச்சிட்டு இருந்தாலும் ம்
அப்படி ஒரு மண்ணில் வந்துட்டு உங்களை நான் அப்படி கூப்பிட்டுருக்க கூடாது, மன்னிச்சிருங்க.
ஆ ஆ வாங்க, அப்படி கூப்பிடுங்க, மரியாதையோட கூப்பிடுங்க.
இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் நான் மரியாதை மரியாதையா மரியாதையா சொல்லுங்க செந்தில் கணேஷ், என்ன பண்ண போறோம்?
ஆ ஓ, அதுக்குத்தானே இவ்வளோ சுற்றி வந்தீங்க.
ஆமா கதையெல்லாம் அதுக்குதான்.
ஓகே சரி, ரைட், நம்ம பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்குவோம், நம்ம பாட்டுக்கு போயிடலாம்.
ஆமா அப்புறம் வச்சுக்கலாம். ஓகே. ஆமா இது வந்து ஒரு வார்ம் அப் சாங்.
ஓகே, சூப்பர்.
இது எல்லாருமா சேர்ந்து கும்மி அடிக்கிறதுக்கு தான் இந்த பாட்டு.
அடடா,
எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிச்சு சந்தோஷமா எல்லாரும் வார்ம் அப் ஆயிக்கலாம்.
ஓகேவா? கும்மி கொட்டலாமா? கும்மி கொட்டிக்கிட்டே இந்த பாட்டை கேட்குறோம். ஓகே, அந்த பாடல் இது உங்களுக்காக, அந்த சிறப்பான பாடல்.
செந்தில் வடி வேலவார சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை ஓட நல்ல சந்தரல்லி புஞ்சரங்கள் சிந்து கவி பாட. தன்னன்னாதீனம் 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 தன்னானே
ஒரு
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு
ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையனா பேச்சியா தலா மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம்பண்ணுக்கு அழகு ஒப்பு தாத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
ஆமா ஆளாம்பண்ணைக்கு அழகு ஒப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
ரெண்டாம் படி எடுத்து ரெண்டு வர்ண கிளி ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையனா பேச்சியா தல மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பெண்ணுக்கு அழகு உப்பு தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆளாம் பண்ணைக்கு அழகு ஒப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
மூணாம் படி எடுத்து பல்லம்மா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையனா பேச்சியா தலா மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் மண்ணுக்கு அழகு உப்பு தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆளாம் பண்ணைக்கு அழகு ஒப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையனா பேச்சியா தலா மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் கண்ணுக்கு அழகு உப்பு தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆளாம் பண்ணைக்கு அழகு ஒப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு மல்லம்மா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையனா பேச்சியா தலா மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் கண்ணுக்கு அழகு உப்பு தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆளாம் பண்ணைக்கு அழகு ஒப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
ஆறாம் பாடி எடுத்து கருப்பருப்பா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையனா பேச்சியா தலா மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் கண்ணுக்கு அழகு உப்பு தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆளாம் பண்ணைக்கு அழகு ஒப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதீனம் தன்னனநாதினம் தன்னானே
தன்னநாதின தன்னானே
தன்னனநாதினம் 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 தன்னானே.
தன்னநாதின தன்னானே
ஏழாம் பாடி எடுத்து எழுதரமா வரவரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா உள்ளோரையனம் ஏத்தி அத்தளம் மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு முப்புத்த அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி
சித்திர கோபுரம் கட்டவே ஆளாமண்ணுக்கு அழகு புது அத்தா வரலாம் தொலைக்கு
தன்னனநாதினம் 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 தன்னானே தன்னனநாதினம் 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 தன்னானே.
தன்னநாதின தன்னானே தன்னநாதின தன்னானே
எட்டாம் பாடி எடுத்து எங்க கும்மியா வரவரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா உள்ளோரையனம் ஏத்தி அத்தளம் மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு முப்புத்த அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி
சித்திர கோபுரம் கட்டவே ஆளாமண்ணுக்கு அழகு புது அத்தா வரலாம் தொலைக்கு
தன்னனநாதினம் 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 தன்னானே தன்னனநாதினம் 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 தன்னானே.
தன்னநாதின தன்னானே தன்னநாதின தன்னானே
ஒன்பதாம் பாடி எடுத்து ஒட்டு மரமா வரவரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா உள்ளோரையனம் ஏத்தி அத்தளம் மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு முப்புத்த அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி
சித்திர கோபுரம் கட்டவே ஆளாமண்ணுக்கு அழகு புது அத்தா வரலாம் தொலைக்கு
தன்னனநாதின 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 தன்னானே தன்னனநாதின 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 தன்னானே தன்னனநாதின தன்னானே தன்னனநாதின தன்னானே தன்னன்னாதின தன்னானே.
தன்னநாதின தன்னானே தன்னநாதின தன்னானே தன்னநாதின தன்னானே தன்னநாதின தன்னானே
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
நித்திர வந்து நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா.
நித்திர வந்து நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா.
தன்னன்னாதினம் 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 தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதினம் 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 தன்னானே.
தன்னன்னாதினம்
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதினம் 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 தன்னானே.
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 கைதட்டி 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 உற்சாகம் தந்து சிறப்பித்த அத்துணை அத்துணை அன்புள்ளங்களுக்கும் எப்படி ஆ.
ஆஹா. சூப்பரு. பட் எனக்கு என்ன ஒரு ஒரு சின்ன ஒரு இதுன்னு ஆரம்பத்திலே நம்ம சொன்னோம், இது வந்து ஒரு கும்மி பாடல் அப்படின்னு.
சொல்லுங்க. ஆஹா. ஆமா.
இது ஒரு கும்மி பாடல்.
அப்படிதான்.
கூட இந்த பாடல். ஆனா நம்ம கும்மி பாட்டுன்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா.
ஒருத்தர் கூட கும்மி அடிக்கல. இங்க ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் நல்லா உற்சாகமா.
ஏம்மா, ஒருத்தர் கூட சொல் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நிறைய பேர் அடிச்சாங்க.
இல்ல, அதான் சொல்றேன், ஒரு பத்து பதினஞ்சு.
நிர்வாகம் மற்றும் பப்பாசி ஆ ஓகே, எல்லாம் செல்லலாம்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, பொதுவா கும்மி அப்படின்னு ஆண்கள் கும்மி பெண்கள் கும்மின்னு தனியா இருக்கு, தனித்தனியா இருக்கு.
ஏன்? ம் சரிங்க, சரி.
அதுல பெண்கள் கும்மி அப்படின்னா அதுக்கு ஈடு இணையே கிடையாது, வெயிட்டா இருக்கும் அந்த கும்மி.
ம்
அதான் அதனால
ஹலோ, எங்களை பத்தி சொல்லுங்க. நாங்க மட்டும் என்ன சும்மா வேடிக்கை பார்க்க வந்தோம்? என்ன நீங்க இப்ப பாக்குறீங்களா எங்க சவுண்ட?
ஆண்கள் கும்மி உண்டா?
இப்ப பாக்குறீங்களா?
எங்க யாராவது அடிக்க சொல்லுங்க.
எங்க நம்ம ஆண்கள் மட்டும் ஒரு தடவை கை தட்டுங்க. நம்ம ஆண்கள் மட்டும். அப்படி அடாடாடாடா பத்தியெல்லாம் கேட்டுச்சா?
கும்மின்னா சத்தம் கையில இருந்து வரணும், உங்க ஆளுகளுக்கு வாயில இருந்து தான் வருது.
உங்களுக்கு உங்களுக்கு சத்தம் வருதா இல்லையா?
அது அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
மொத்தத்துல மொத்தத்துல சத்தம் வருது.
சரி, இப்ப இப்ப வந்து எங்க பக்கம் பாக்குறீங்களா?
அத்தோட விட்டு எது எங்க தட்ட சொல்லுங்க பாப்போம்.
எங்க பக்கம் நம்ம கும்மி எப்படி இருக்குன்னு எல்லாரும் ஒரு தடவை அடிச்சு காட்டுங்கக்கா.
ஆஹா, கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாமோ?
அடடடடடா, தேவகானமா இருக்கே.
சரி ரைட்டு, இருக்கட்டும்மா.
ம் சரி சரி, நீ சண்டை போட வேணாம்.
கொஞ்சம் கூட சவுண்டு தான் இருக்கு.
நம்ம யாரு வந்து இப்போ பெஸ்ட்டுன்னு அடிச்சு பார்த்துருவோம்.
ம் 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 பார்த்துடலாமா?
ஆமா ஆமா, எல்லாருமே கும்மி அடிப்போமா?
பார்த்துடலாமா? ஓ ஆ சரி சரி.
ஒரு நாலு வரைக்கும் மட்டும்தான், யாருமே கும்மி அடிக்காம இருக்கக்கூடாது. அதுலேயும் ஒரு இது என்னன்னா, ஒரு ரூல்ஸ் என்னன்னா, யாரும் கையை கீழே வச்சு அடிக்கக்கூடாது.
வேற வேற ஓ இப்படி.
நீங்க அடிக்கிறது எனக்கு தெரியாது, நல்லா கையை அப்படி மேலே தூக்கி இப்படி அடிக்கணும்.
ஆ இப்படி. ஓ
ஓகே, ரெடியா? எல்லாரும் போலாமா? Super super.
Ready ready. நான்லாம் தான் போய் கையை தூக்கிட்டேன்.
ஓகே, ஆ தூக்கிட்டீங்களா?
ம் ஆமாம், ரெடி.
சூப்பர்யா.
பாடுங்க.
தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்னன்னாதீனம் தன்னானே.
சூப்பரா இருக்கு இங்க இருந்து பார்க்கும்போது.
அடாடா, ஆஹா,
தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்னன்னாதீனம் தன்னானே.
அதேதான் ரைட். தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்னன்னாதீனம் தன்னானே.
அழகு. தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்னன்னாதீனம் தன்னானே.
ஸ்பீடா. தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
இன்னும் வேகம்.
தன்னன்னாதீனம் தன்னானே.
அடே தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன் நன்னாதீனம் தன்னானே. ஆஹா, உண்மையிலே ஐயா சொன்ன மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தை இந்த மக்கள் எல்லாரும் ஆண்கள் பெண்கள் பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது, எல்லாரும் ரொம்ப அற்புதமான கலை ரசிகர்களா இருக்கிறாங்க.
அடா அடா அடா, என்ன ஒரு அற்புதமான காட்சி. ம் ஆ அப்படி சொல்லுங்க. அடடா அடடா.
ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு இலக்கிய பேச்சு, அதை அவ்வளோ அழகா ரசிச்சாங்க.
ம் ஆமா ம்
இப்போ ஒரு மக்கள் இசை, அதை எப்படி ரசிக்கணுமோ அந்த மனநிலையோட இருந்து ரசிக்கிறாங்க.
ஆமாங்க ராஜா,
அது பார்க்கும்போது கலைஞர்களாக நமக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி நிறைய பாடல்களை உங்களுக்காக தொடர்ந்து வழங்க காத்திருக்கிறோம். இதே அன்பையும் உற்சாகத்தையும் தொடர்ந்து வழங்குமாறு கேட்டுக்கொண்டு
நிச்சயமா இன்னும் நிறைய அப்படியே மக்கள் இசை பாடல்களை கொடுக்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பக்தி பாடல் அப்படியே நிறைவு செய்கிற மாதிரி முத்தாய்ப்பா ஒரு பாட்டு, நாட்டுப்புற ஆட்டக்கலைகளில இதுவும் ஒரு வகையான ஒரு ஆட்டம், அந்த காளி நடனம் என்று சொல்லக்கூடிய அந்த காளி ஆட்டத்தை உங்களுக்காக தந்து சிறப்பிக்கிறோம்.
ஆ ஆ சூப்பர். ஆமா, இந்த ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு ஒரு கலை இருக்கு.
ஏன்னா
இது இது அந்தந்த பகுதிக்கான கலைகள் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அப்படி வந்துட்டு நம்ம முத்தாரம்மன் கோயில் திருவிழா நெல்லை மாவட்டங்களில் நடக்கும்போது இந்த வகையான காளி ஆட்டங்களை நம்ம ரொம்ப அதிகமாக பார்க்கலாம். இந்த காளி வேடம் நம்ம வீட்டில இருந்து புத்தக கண்காட்சிக்கு வர்றதுக்கு சும்மா புடவை கட்டி சுடிதார் போட்டு கிளம்புறதுக்கே ரெண்டரை மணி நேரம் ஆகும். இது கரெக்டாக இருக்கா, இந்த தோடு இதுக்கு கரெக்டாக இருக்கா, நம்ம அவ்வளோ நேரம் கிளம்புவோம். ஆனால் இந்த காளி நடனம் தயாராகக்கூடிய அந்த கலைஞர்கள் ரொம்ப வெயிட்டான அந்த கை அந்த ஒப்பனைகள்லாம் செஞ்சுட்டு அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி ஆயிட்டாங்க.
ஆமா
அவ்வளோ அற்புதமான அந்த காளி நடனத்தை ஒரு நம்முடைய பண்பாட்டின் விழுமியங்களாக இருக்கக்கூடிய அந்த கலைகளை இதோ உங்கள் முன்னாடி அரங்கேற்றுவதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
காளி பாடலோடு
அந்த காளி நடனம் இது உங்களுக்காக தந்து சிறப்பிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு பக்தி பாட்டு.
ஆமா
ஒருவேளை யாருக்காவது அருள் வந்து ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க பக்கத்தில் அவங்க உறவுக்காரங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பாடலையும் இது உங்களுக்காக தந்து சிறப்பிக்கிறோம்.
சிறப்பு.
அன்புள்ளங்களை அந்த நடனத்தோடு இதோ
காளி வருது, அதனால இந்த சென்டரா இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஓரமா எந்திரிச்சு நிக்க வேண்டாம், ஓரமா உட்காந்து.
உடுக்கை பிடித்தவளே ஆத்தா,
ஆத்தா
உத்திராஜை அணிந்தவளே,
ஓடோடி வாம்மா, ஓடோடி வாம்மா
தாயே ஓடோடி வாமா.
பம்பை பிடித்தவளே ஆத்தா,
ஆத்தா
தாயே,
பார்வதியே காக்க வேணும்.
ஓடோடி வாம்மா,
ஓடோடி வாமா, ஓடோடி வாமா.
பம்பை பிடித்தவளே ஆத்தா, பார்வதியே காக்க வேணும்.
ஆத்தா
சிலம்பு அணிந்தவளே ஆத்தா,
ஓடோடி வா.
ஆத்தா
சிரோங்கும் தேவியம்மா.
ஓடோடி வாமா, ஓடோடி வாமா.
சிலம்பு அணிந்தவளே ஆத்தா, சிரோங்கும் தேவியம்மா.
ஆத்தா தாயே
நம்ம திருவள்ளூர் வந்தவளே, இந்த திருவள்ளூர் வந்தவளே, தாயே எங்க காளியம்மா.
ஆமா தாயே,
ஓடோடி வாமா.
உடுக்கை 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 பிடித்தவளே ஆத்தா உத்திராஜை அணிந்தவளே. உடுக்கை பிடித்தவளே ஆத்தா உத்திராட்சை அணிந்தவளே. உடுக்கை பிடித்தவளே ஆத்தா உத்திராஜை அணிந்தவளே. உடுக்கை பிடித்தவளே ஆத்தா உத்திராட்சை அணிந்தவளே. பம்பை பிடித்தவளே பம்பை பிடித்தவளே ஆத்தா பார்வதியே காக்க வேணும். பம்பை பிடித்தவளே ஆத்தா பார்வதியே காக்க வேணும். சிலம்பு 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 அணிந்தவளே ஆத்தா சிரோங்கும் தேவியம்மா. சிலம்பு அணிந்தவளே ஆத்தா சீரோங்கும் தேவி அம்மா. சிலம்பு அணிந்தவளே ஆத்தா சீரோங்கும் தேவியம்மா. சிலம்பு அணிந்தவளே ஆத்தா சீரோங்கும் தேவி அம்மா. திருவள்ளூர் வந்தவளே திருவள்ளூர் வந்தவளே ஆத்தா தாய எங்க காளியம்மா. திருவள்ளூர் வந்தவளே ஆத்தா தாயே எங்க காளியம்மா. ஐயோ.
அந்த சூலம் பிடித்தவளே சுற்று மக்காரியரே. சூழாமிடிந்தவளே சுற்று மகாரியரே. சுடர்வடி வானவளே சுடர்வடி வானவளே ஆத்தா சுந்தரியே காக்க வேணும். சுடர்வடி மாணவளே ஆத்தா சுந்தரியே காக்க வேணும். ஐயோ. வேலவனை ஈன்றவளே வேலெடுத்து தந்தவளே. வேலவனை ஈன்றவளே
வேதாந்த நாயகியே, வேதாந்த நாயகியே ஆத்தா வேண்டுவரம் தந்திடம்மா.
வேதாந்த நாயகியே ஆத்தா ஏழுவரம் தந்திடம்மா.
தாயே நம்ம ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும் தாயே, நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும் தாயே, நல்ல மழை பெய்ய வேணும். இந்த பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும். பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும். நம்ம ஊரு மக்கள் எல்லாம், நம்ம ஊரு மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும். நம்ம ஊரு மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும். ஆமா, நம்ம ஊரு மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும். நம்ம ஊரு மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும். தாயே வாழ்வாங்கு வாழ வேணும். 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 தாயே. கைதட்டி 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 சிறப்பாக ரசித்த அத்துணை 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 அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக அன்போடு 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 நன்றி பாராட்டி
ஆஹா,
இந்த மூன்றாவது ஆண்டு புத்தக திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த நல்லதொரு வாய்ப்பினை நமக்காக தந்து மகிழ்வித்த நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்திற்கு மீண்டும் மீண்டுமாக அன்போடு நன்றி பாராட்டி அரங்கில இதுக்கப்புறம் கொடுக்கறது பூரா நம்ம பாட்டு தான்.
ஆமா ஆமா, நம்ம பாட்டு எல்லாமே
ஆமா, அந்த மண்ணிசை பாடல்கள் இடையிடையே ஓரிரு ஆமா நம்ம பாடின அப்படியே திரை இசை பாடலையும் வழங்க காத்திருக்கிறோம் என்பதனை சொல்லி அந்த வகையில அந்த வகையில தொடரக்கூடிய பாடல் அப்படியே துள்ளலான பாட்டை கேட்டுட்டோம். இப்ப ஒரு மென்மையான பாட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம
கண்டிப்பா மென்மையான பாடல்களை கொடுங்க.
ஓகே ம்
ஏன் அப்படின்னா இங்க நிறைய படைப்பாளிகள் எழுதின புத்தகங்கள் எல்லாமே உள்ள இருக்கு.
சரி
எல்லா விதமான வாழ்க்கையும் வாழ்றதுக்கு நம்ம அந்தந்த புத்தகங்களை வாங்கினா போதும்.
அப்படி சொல்லுங்க.
ஒரு கடற்கரையில ஒரு மீனவன் எப்படி வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கு அங்கிருந்து ஒரு செம்மீன்கிற ஒரு நாவல் எடுத்து படிச்சா போதும். இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையும் படிக்கிறதுக்கு ஒரு நூல் உள்ள இருக்கு. ஆனா இந்த நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற கலைகள் இது எல்லாமே ரொம்ப என்னைக்கு தமிழ் இனம் தோன்றியதோ, என்னைக்கு ஓசை தோன்றியதோ அன்னைக்கே பிறந்த பாடல்கள் தான் இந்த நாட்டு பாடல்கள். இது என்னதான் நம்ம பதிவு பண்ணி வச்சாலும் அதை நிகழ்த்துறதுக்கு ஒரு கலைஞன் வேணும். அது இருந்தாதான் அது எப்படி அப்படிங்கிறதே இப்ப இருக்கிற மக்களுக்கு தெரியும்.
ஆமா,
அப்படி சமகாலத்துல இந்த கலைகள் எப்படி இருக்கு, அது என்ன மாதிரியான பாடல்கள்லாம் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
நிச்சயமா. ம் ஆமா ராஜலட்சுமி, பக்தி இசை இல்ல, மெல்லிசை இல்ல, இப்போ ஒரு துள்ளலிசையை கொடுத்துட்டு அப்புறம் மெல்லிசை.
இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்தது பக்தி இசை பாடல்கள். இப்ப நம்ம கொடுக்க போறது ஒரு மெல்லிசை. ஆ மெல்லிசை சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் இன்னைக்கு.
ஆமா ஆமா, ஏன்னா இதே மண்ணிசை பாடல்களை எப்படி திரை இசையில கையாளுறாங்க அப்படிங்கிறத விதமாக ஒரு துள்ளலான பாடல் சிவப்பதிகாரம்னு ஒரு நாட்டுப்புற கலையை ஆமா ஆமா ஆய்வு பண்ற மாதிரியான ஒரு ஓகே.
ஓகே, சூப்பர் சூப்பரு.
அப்ப துள்ளலான இசை ஒன்று கொடுத்துடலாமா? Okay okay. அப்போ நம்ம மண்ணிசையிலே ஒரு துள்ளலான ஒரு பாட்டு இதை உங்களுக்காக தந்து சிறப்பிக்கிறோம்.
ஆமா ஆமா,
நம்மளுடைய மூத்த கலைஞர் நம்ம பத்மஸ்ரீ விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன் அவர்கள் பாடின பாட்டு தான். அதுல என்ன கூடுதல் சிறப்புனா, நம்மளுமே கூட முதல் முறையா அந்த விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடையில ஆமா இந்த பாட்டை பாடிதான் அவங்க முன்னாடி அறிமுகமானோம்.
ஆ ஆமா, சரி,
அப்படி ஒரு துள்ளலான பாடலை இது உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்கிறோம் அன்புள்ளங்கள்.
சூப்பர். இப்போ கிராமிய இசையில் ஒரு காதல் பாடல். அது நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் லவ் பண்ணோம். லவ் பண்ணும்போது அந்த பாட்டு பாடி தான் லவ் பண்ணோம். இது கேட்கும்போது நிறைய பேருக்கு ஷையாக வருது அவங்களுக்குலாம். சரி, ஓகேயா.
ம் எனக்கே செய்ய
அது வந்து லவ் பண்ணும்போது மட்டும் இல்லை, திருமணமாகி தம்பதிகளாகவும் இந்த பாடல்களை பாடலாம். இதோ அந்த உற்சாகமான பாடல் உங்களுக்காக.
ஓகே, இதோ அந்த பாடல் உங்களுக்காக.
டக்குன்னு மாறிடுறாங்க.
சந்திரரே சூரியரே
சரி.
சாமியே எந்துரையே,
ஆஹா.
இந்திரருக்கு இளையவரே என்ன சொல்லி கூப்பிடுவேன். வந்தாவா தாண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை கோயில தாண்டி, ஆத்தோரம் குடிக்காரா
வந்தாவா தாண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி. ஆஹா,
அரும்பரும்பா வெத்தலையா
வெத்தலையா
போட்டாலும் செவக்குதில்ல பூமையிலே ஓமயக்கம், எலும்பு சம்பளம் செவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு, எலும்பு சம்பளம் செவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு.
போடு. வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி. வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
ஆமா ஆஹா ஆஹா
வேப்புல புருவக்காரா
உள்ள மாமா மீசைய பத்தி பாரு, அதான் புருவத்தை பத்தி.
மீசைய பத்தி வெட்டருவா மீசக்காரா,
ஹலோ ஹலோ, ஏன் மீசையை பார்த்து பாட்டுனா மீசக்காரான்னு அங்க போயிட்டு இருக்க?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. ஐயா எப்படி மீச வச்சிருக்கிறாரு, இதுக்காகவே உரம் போட்டு வளர்க்குறாரு போல இருக்கு.
ஓ ஓஹோ ஓ அம்மா இல்லம்மா, நானும் அப்படியெல்லாம் வச்சிருந்தேன்.
அவர் இருக்கையில உங்களை பாடலாமா? ஆ, இது என்னது?
இல்ல புத்தக திருவிழாவுக்கு போறோமே, கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா வெட்டிட்டு போவோம்.
ஆ, வெட்டிட்டீங்க, முன்னாடி சொல்லிருக்கலாம்ல.
ம் ஏன்?
வேப்புல புருவக்காரா வெட்டி விட்ட மீசக்காரா, ஆளோட போகையில யார விட்டு கூப்பிடுவேன்?
ஆஹா
வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஆஹா வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, மானா மதுரையிலே
சரி, அங்க
மறிக்கொழுந்து நாத்து விட்டேன்.
நாத்து விட்டுருக்கீங்க.
இப்போ இப்போ அறுக்க பருவம் தப்பி இது பிறந்தோ வாடுறேன்.
என்னாச்சு? என்ன ஆச்சு?
எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி பரப்பா உரப்பே, எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி பரப்பா உரப்பே.
ஓடு வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஆமோ
கீரை அறுக்கையிலே
சரி.
கிழக்குவனே கருக்கையிலே
ஓ ஓ
பழச நடைக்கையில பழச நடைக்கையில பல்லருவா பட்டிருச்சேன். வந்தவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இருமா இருமா, இது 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 என்ன பெரிய காயம்?
பெரிய காயம்.
எது? இதை விட பெரிய காயம்லாம் இருக்கு. ஆமா, நான் சொல்லவா?
உங் உங் சரி, உங்களுக்கு எங்கேயும் அடிபட்டுருச்சா?
எனக்கு எனக்கு நான் சொல்லவா? என் வாழ்க்கையில் நடந்தது, நான் அனுபவிச்சது, அதெல்லாம் நான் சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும்.
ம், எல்லாமே சொல்லுங்க, அதெல்லாம் கேட்பாங்க.
ஆமா, சொல்லவா?
சொல்லுங்க.
பார்த்தேன் அடி ஓ முகத்தை,
ஏய், நான் கூட வேற ஏதோ சொல்ல வர்றீங்கன்னு பார்த்தா ஏன் முகத்தை பார்த்ததை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாருங்க.
ஆமா,
இந்த முகத்துக்கு என்னங்க குறைச்சல்?
எது?
ஒரு குறைச்சலும் இல்லை. இதுலயும் உங்களுக்கு ஒரு அழகான டெமோ காட்டுறேன் பாருங்க.
சரி.
அவரை தனியா பாருங்க, கொஞ்சம் சுமாரா தான் இருப்பாரு. இப்ப பாருங்க எப்படி இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாருல பாரு, கை தட்டு.
ஹலோ, ஓஹோ, ஏம்மா எடுத்துக்காட்டுக்கு நான் தான் கிடைச்சனா?
ஆமா, வேற என்ன பண்றது, உங்களை தானே கட்டியிருக்கேன்.
அது சரி, அப்படி ஒண்ணு நினைப்பா. பார்த்தேன் அடி ஓ முகத்தை, பகச்சேன் அடி என் ஜனத்தை,
ஆ, அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
என்னவா?
நான் என்ன பண்ணேன்?
இந்த இந்த கருத்த மச்சானையும்
ஆ ஆ நல்லா அட்டை கருப்பா இருக்கிறார், அழகா கருப்பா இருக்கிறார், சூப்பரா.
ஆ, அப்படி சொல்லி முடியுமா?
ஆ ஆ ஆ
கருத்த மச்சானையும் காதலிச்சே நீ கவுத்த வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி
போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி,
வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி
போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
கைதட்டி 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 உற்சாகம் தந்து சிறப்பித்த அத்துணை அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக நன்றி பாராட்டி.
ஆமா, இது.